அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه. رواه البخاري ومسلم. எனது தோழர்களை திட்டாதீர்கள், ஏனெனில் நிச்சயமாக உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்தாலும் அவர்களில் ஒருவர் தங்களின் இரு கை அளவிற்கு அல்லது அதில் பாதி அளவிற்கு செலவு செய்த நன்மையை உங்களில் ஒருவர் அடைய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். சஹாபாக்கள்னா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு நபியை சந்தித்தவர்கள், நபியோடு வாழ்ந்தவர்கள். இவர்களைத்தான் சஹாபாக்கள் என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த சஹாபாக்களுக்கு உள்ள சிறப்பு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்லையும் சொல்லியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லையும் என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு செய்தவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருள், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்கள். அப்ப இஸ்லாத்துடைய அடிப்படையாக ஆரம்ப காலகட்டத்தில் உதவி செய்ததுனால அவர்கள் பெற்ற அந்த சிறப்பை யாரும் என்ன செய்ய முடியாது, பெற முடியாது என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல சொல்லி காட்டுகிறார். அதனால தான் இன்னைக்கு நீ கோடிக்கணக்கில் செலவழிக்கலாம், மில்லியன் கணக்கில் செலவழிக்கலாம். ஆனால் அன்று சஹாபாக்கள் தங்களுடைய ரெண்டு கை அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில ஏதோ ஒன்றை கொடுத்திருப்பார்கள் அல்லவா, அல்லது ஒரு கையில இருந்து ஒரு பகுதி அளவுக்கு, பாதி கையளவு கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த நன்மையை உங்களால் என்ன செய்ய முடியாது, அடைந்து கொள்ள முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் சொல்லி காட்டுகிறார்கள்.